நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் நண்பன் ராகுல் காந்தி, RGK, Hindustan Janata கட்சியின் தேசிய அமைப்பாளர், தென்மண்டல தலைவர், சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனிதநீதி சபை அமைப்போட கோவை மாவட்ட தலைவர். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வந்திருக்கோம். பரபரப்பான ஒரு அரசியல் சூழல். அடுத்த ஆண்டு வரக்கூடிய தேர்தலுக்கு இப்போ இருந்தே வந்து பிரச்சாரம், மாநாடு அதெல்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இருப்பினும் அரசியல் களம் இன்னும் சூடாகணும். கொஞ்சம் சூடு கம்மியாக தான் இருக்குது. தற்போது இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான காரணம், தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழக அரசு கையாளும் விதம், இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்சியாகவே இருந்துகிட்ருக்கு. தொடர்ச்சியாக ஒன்று விட்டு ஒன்று சம்பவம் வந்துகிட்டே இருக்குது. அஜித்குமார் கொலையிலிருந்து ஆரம்பித்தோம்னா அதுக்கப்புறம் பல வன்முறை செயல்கள், காவல் ஆய்வாளர் வெட்டி கொலை, இதெல்லாம் வந்து எங்கே தமிழ்நாடு போயிட்டுருக்குங்கிறது வந்து ஒரு பக்கம் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னொரு பக்கம் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. இதை தமிழக அரசு வந்து சட்டம் ஒழுங்கு சீராக இருக்குது, அமைதியான மாநிலமாக தமிழ்நாடு செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மேடைகளில் சொல்லி கைத்தட்டல் வாங்கலாம் முடியும். இயல்பான நடைமுறையில் அப்படி இல்லை. விலைவாசி அதுவும் இல்லாமல் கட்டுக்கடுங்காமல் போயிட்டுருக்கு. இதை எப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள், வரதட்சணை பிரச்சனையாக தற்கொலை, அது ஒரு பக்கம், கான்ட்ரவர்சிக்கு அளவே இல்லை, போதைப் பொருட்களோட நடமாட்டம் ரொம்ப அதிகம். தமிழக அரசு இது எப்படி கையாளுது எனக்கு ஒன்றுமே புரியல. அதான் சொல்லுவாங்க, வலிமை மிக்கவனே வலிமை இல்லாத ஒரு சூழலாக தற்போது தமிழகமாக இருக்குது. ஆட்சியாளர்கள் வந்து அவர்களுடைய என்ன சொல்லுவாங்க, விளம்பரம், அந்த விளம்பரத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது அது எந்த வகையில் வந்து இப்போ ஒரு விளம்பரத்தில் வந்து நான் சூப்பர்னு சொல்லிக்கலாம், ஆனால் அது மக்கள் பாதிக்கப்பட்டுட்ருக்காங்க. அந்த அவர்களுக்கான பாதுகாப்பை எப்படி இந்த தமிழக அரசு உறுதி செய்யும்? விளம்பரத்தில் பாதுகாப்புங்கிறது செயலில் நிற்காது. இனி வரக்கூடிய தேர்தலில் அதோட ரிஃப்ளெக்ஷன் எவ்வளோ இருக்கும்? இப்போ இன்றைக்கும் கூட ரீசெண்டாக பார்த்தேன், பள்ளி கட்டுமான பணி ஒரு கிராமத்தில் முடிஞ்சு ஒரு வருடம் கூட ஆகலை, அப்படியே செதில் செதிலாக உதிருது, சீலிங் விழுகுதாமா. பாதுகாப்பு கேட்டு மாணவர்களே ஒரு ஊரில் போராட்டம் பண்ணுறாங்க. எல்லா துறையுமே இப்படி இருக்குன்னா எங்கே தமிழக அரசோட ஆட்சி சிறப்பாக இருக்குது? நான் 1000 ரூபா கொடுத்தேன், மக்கள் கையேந்தக்கூடிய சூழல் இருக்கிறதே வந்து முதல்ல தமிழர்களாகிய அனைவரும் முதல்ல அதுக்கு தலை குனியணும். ஒரு 1000 ரூபாய்க்கு மக்கள் வந்து இந்த 1000 ரூபா பற்றாக்குறை உழைச்சி சாப்பிடணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தையே வந்து ஊக்குவிக்கிற விஷயமா அரசு செயல்படணுமே தவிர மக்களை கையேந்த வைக்கக்கூடிய சூழலை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் பாதுகாப்பு இல்லை, ஒரு பக்கம் ஊழல். நான் ஊழல் எதிர்த்து பேசுறது இல்லை, ஏன்னா அதற்கான மாற்று வழியைத்தான் உருவாக்க முடியும், ஊழல் ஒழிக்கவே முடியாது. இருப்பினும் செய்கிற வேலையை கொஞ்சம் தெளிவாக செய்யலாமே. எல்லாத்துலேயுமே பாதுகாப்பு நடவடிக்கையாவது அட்லீஸ்ட் ஒரு கடுமையாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். குற்ற செயல்கள் கண்மூடித்தனமாக நடந்துகிட்ருக்கு. இது எங்கே கொண்டு போய் திராவிட மாடல் அரசு நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் முன்னோடியாக இருக்கோம். நியூஸ் சேனல் அந்த என்ன சொல்லுவாங்க, இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டுக்கு ஒரு தலைப்பு கொடுத்தோம்னு சொன்னோம்னா அவங்க ஒரு மாஸ் காமிக்கிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. பட்டு ப்ராக்டிக்கலாக கண்ணில் பார்க்குறோம் இல்லையா, இதை உயர்நீதிமன்ற ஜட்ஜஸும் அதே நியூஸ் சேனல்ஸை தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்தும் கண்ணு காது வாயெல்லாம் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி? ஒரு கடுமையான நடவடிக்கைங்கிறது வந்து ஒன்றா ஆட்சியாளர்கள் செய்யணும், இல்லையா அந்த நீதித்துறையில் இருக்கிறவங்களாவது செய்யணும். மக்கள் பாதுகாப்பு ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. மக்களை கையேந்த வைக்காதீங்க. இலவசங்கள்ங்கிறது வந்து அது வந்து உங்கள் பேக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் இந்த தேர்தல் நடைமுறையில் இதெல்லாமே தூக்கி ஆகணும். இலவச திட்டங்கள்ங்கிறதே இருக்கக்கூடாது. இலவசங்கிறது மருத்துவத்தில் இருக்கலாம், கல்வியில் இருக்கலாம், பணம் கொடுக்கக்கூடாது. பணம், பரிசு பொருட்கள் இது இரண்டும் அரசாங்கம் வழங்கவே கூடாதுங்கிறத உறுதிப்படுத்தி ஆகணும். திராவிட மாடல் அரசுக்கு என்னுடைய மதிப்பெண் 10க்கு 3 தான். சரிங்களா? வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு விரும்பலை. கடுமையாக சொல்லணும். இருப்பினும் அரசியல் நாகரிகம் கருதி நான் அதை அவாய்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த அரசியல் பார்வை, இப்போது தேர்தல் களம். அஇஅதிமுகவுக்கு என்னுடைய சிறிய வேண்டுகோள், உங்களோட உள்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தயவு செஞ்சு கொஞ்சமாக ஒதுக்கிட்டு, இந்த என்ன சொல்லுவாங்க ஈகோ ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடப்பாடியார் வந்து கொஞ்சம் அவர்கள் வந்து கட்டுப்படுத்திட்டு சசிகலா அம்மையாரையும் ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் ஒன்றிணைத்து ஒரு கட்டமைப்பை வந்து பிரிந்திருக்கக்கூடிய கட்டமைப்பு, எல்லாருமே ஒரு ஆளுமையோடு பயணித்தவங்க.
நீங்களும் ஒரு முதலமைச்சராக பயணிச்சிருக்கீங்க. ஸோ அந்த ஆளுமையோடு பயணித்த அந்த விஷயத்தை ஒன்றிணைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அடுத்த தடவை ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் வந்து கொஞ்சம் பவராக தெரியும். வாய்ப்பு ஒரு 80% வந்துடும். ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய அரசியல் களம் அப்படி இருக்கு. ஏடிஎம்கேக்கு என்னுடைய ஒரு அறிவுரை. பட் உங்கள் ஆட்சியும் மக்கள் பாதுகாப்பு ஓரளவுக்கு வரும்னு சொல்லுவாங்க. என்னுடைய இதில் வந்து ஒரு 5 மதிப்பெண் கொடுப்பேன். பட்டு திட்டங்கள் அடிப்படையில் ஐயா இருக்கும்போதும் சரி அம்மா இருக்கும்போதும் காட்டிலும் தமிழ்நாட்டுடைய கடனை வந்து ஒரு 3 லட்சம் கோடிக்கு மேலே ரேஸ் பண்ணி விட்டுருக்கீங்க. இவங்க தற்போது ஒரு 5 லட்சம் கோடி நியர்பை வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த பட்ஜெட்டில் தெரிஞ்சிடும் இது 11 லட்சமா 10.5 லட்சமானு. ஏன்னா 5.76 12 லட்சமானு, 11ஆ 12ஆங்கிறது இப்போ திராவிட மாடல் டிஎம்கே அரசோடது தெரிஞ்சிடும். கடுமையாக பேசணும், ஆனால் இன்றைக்கி அந்த மைண்ட் செட்டப் இல்லை. இருப்பினும் ஏடிஎம்கேவுக்கு என்னுடைய அறிவுரை சொல்லிட்டேன். தேர்தல் களம் தற்போது மக்களுக்கு தாவேக்கான்னு நான் பிரித்து சொல்ல விரும்புகிறீங்க. ஆளுமை அதிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தற்போது டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு விவாதம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. தலைவர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்திலிருந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. வேடிக்கை, கமலஹாசன் ஒரு அரசியல் களம் உள்ளே வரும்போதே சொன்ன ஒவ்வொரு விஷயம் அப்படியே அவர் வந்து அந்த மேடையில் ஒரு மறைமுகமாக காமிச்சிருக்காரு. இருப்பினும் ரெண்டு பேர்த்துக்கும் வித்தியாசம் இல்லை. இப்பவும் சொல்கிறேன், இவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள வளரக்கூடிய சிறிய சிறிய அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், அது என்ன சொல்லுவாங்கன்னா, வலிமைங்கிறது பண வலிமை, பப்ளிசிட்டி வலிமை, இது ரெண்டும் தான் வலிமைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நலன் செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு உண்டான வலிமைங்கிறது இவங்க நேரில் சந்திச்சதே கிடையாது. படத்தில் நன்கொடை கொடுக்குற மாதிரி சீன் காமிச்சிட்டு அது ரியாலிட்டியில் பண்ணுறதுக்கு 4 பேர் அவங்களுடைய ரசிகர்களே அவங்க பணம் போட்டு இவங்க கையால் கொடுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி நிறையா ஒரு கட்டமைப்பெல்லாம் இருக்கும். இப்போது தவெகவோட சூழல் அப்படிங்கிறது வந்து டிஎம்கேவோட பி டீம் தான் தவெக, தமிழக வெற்றி கழகம். அது வந்திருக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னால், எங்களை மாதிரி நான் ஒரு 5 தேர்தல் களம், மொத்தம் 6.
அதுன்னு சொல்லுவாங்க, பேஸ்மெண்ட் ஒர்க் நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம். மக்கள் நலன் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம், பவரே இல்லாமல் நிறையா திட்டங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி என்ன மாதிரி இருக்கக்கூடியவங்க, என்ன மாதிரியே மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வளரக்கூடிய கட்சிகள், அவங்க எல்லாத்தையும் தர மட்டமாக்குறதுக்காகவே டிஎம்கே ஒரு B Team அமைச்சது தான் தமிழக வெற்றி கழகம். முதல் மக்கள் நீதி மய்யம் 2021 சட்டமன்றம், இப்போது தமிழக வெற்றி கழகம். நேரம் வந்தோன்னு அவங்க அட்டாக் பார்த்தீங்கல்ல, டிஎம்கே அப்படிங்கிறதே டார்கெட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் மக்கள் வந்து நம்புவாங்க, அந்த நம்பிக்கையை வந்து பெறணும் இல்லையா? நேற்று அங்கிள் கிங்கிள்னா முதல்ல அரசியல் மாண்புன்னு ஒன்று இருக்குங்க. அந்த மாண்பை எப்படி கையாளணும்? இப்போ தமிழக முதல்வர் அவர்கள், மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். அங்கிள், மாமா இதெல்லாம் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரியே ஒரு ப்ரெசன்ஸ் காமிக்கணும்னா அது கிடையாதுங்க. நானும் அதுன்னு சொல்லுவாங்க, உங்களை மாதிரி சாதாரணமாக பேசுவேன், பட்டு அரசியல் களத்தில் பேசக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த முறை பிரகாரம் தான் பேசணும். தவெக என்னை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவோட B Team தான். ஏஐடிஎம்கேன்னு ஒரு கட்சியும் தேசிய கட்சியான பாஜகவோட வளர்ச்சிக்காக கொஞ்சம் லைட்டாக ரேஸ் ஆகியிருக்காங்க. சீமான் அவர்களோட கொஞ்சம் வளர்ச்சி இருக்குது. இது எல்லாத்தையும் கட் கட் பண்ணுறதுக்காகவே வந்திருக்கிறது தவெக. மற்றபடி அவர்கிட்ட சொல்கிறக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா நேற்று மேடை பேச்செல்லாம் வந்து பார்த்தேன். உதாரணம் சொல்கிறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து எல்லாரும் இப்போ தற்போது தமிழ்நாட்டில் இருக்க 2K kids ஓட்டுறீங்க. இருப்பினும் அவங்க கண் பார்வைக்கு வந்து தெரியாத ஒரு விஷயம், 1996 தேர்தல், 1996ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல், திமுக அப்படி என்கிற ஆளுமைக்கு அதிமுக ஜெயலலிதா அம்மையாரோட ஒரு சின்ன கிளாஷ் சூப்பர் ஸ்டாருக்கு. அப்போது வந்து ஆதரவு கொடுக்குறாரு. ஆதரவு கொடுத்தது மட்டும்தான், ஜஸ்ட் ஒரு ஆதரவு. அதோட வெற்றியோட ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருந்தது தெரியுமா? 234 தொகுதி, அப்போ கொஞ்சம் தொகுதி கம்மியாக தான் இருந்திருக்கும். அதில் 224 சீட்டு அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. ஏடிஎம்கேக்கு வெறும் 4 சீட்டு, 4 சீட்டு தான். நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் ஒயிட் வாஷ். அப்போது தலைவரோட பவர் என்னங்கிறது, சூப்பர் ஸ்டார் அவரோட பவர் என்னங்கிறது, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் ஆதரவு கிடையாது, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், அவரோட தீவிர ரசிகன். இருப்பினும் நடிகர்கள் வரும்போது எங்களை மாதிரி கடினமாக மக்களுக்காக போராடி பல இன்னல்களை சந்தித்து குடும்ப சூழல்கள்லாம் அதுன்னு சொல்லுவாங்க, எங்களோட லைஃப் ஸ்டைலெல்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். பல கோடிகளில் பொருட்றவங்களில், பல ஆயிரங்களில் நாங்களாம் வாழ்கிற வாழ்க்கைக்கும் இவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்தோடனே அந்த மகுடம் கிரீடம் எல்லாம் அவங்க கைக்கு போயிடும் அப்படிங்கும்போது அது ஒரு தாக்கம் இருக்கும். அது சூப்பர் ஸ்டார் அந்த டைம் அந்த பீரியட்லேயே ஒரு மாஸ்க் காமிச்சார். அவரை பற்றின 2K கிட்ஸுக்கு வந்து சரியாக தெரியாது.
224 சீட்டு, ஜஸ்ட் இமேஜின். அந்த மெஜாரிட்டியில் இது வரைக்கும் யாரும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சதில்லை. ஓகேங்களா? அந்த நினப்போட தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து பண்ணுறாருன்னு அவர் நினச்சிக்கலாம். இருப்பினும் அவர் டிஎம்கேவோட B Team தான். உண்மை அதுதான், ப்ராக்டிக்கலான விஷயம். எங்களை மாதிரி ஆட்களில் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கக்கூடிய ஒரு பிம்பம், மக்களுக்கு ஒரு சின்ன சின்ன விழிப்புணர்வு. நீங்கள் ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணி பாருங்கள். இவங்க சாதனை பண்ண திட்டங்கள்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க இல்லையா, அது எல்லாமே மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா மக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை திட்டங்கள். இந்த அடிப்படை திட்டத்தினையே திட்டத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே ஒரு தொட்டி நான் தான் கட்டி கொடுத்துருக்கேன் தெரியுமா, தண்ணீர் தொட்டி, அந்த பேருந்து நிலையம் நான் தான் வச்சு கொடுத்துருக்கேன் தெரியுமா. அதை செய்யறதுக்கு தான் மக்கள் பிரதிநிதியாக முதலமைச்சராகட்டும், அமைச்சர்களாகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், அவங்க எல்லாத்தையும் வர வச்சது. மக்கள்லேருந்து ஒருத்தர் போய் மக்கள் பணி செய்யறதுக்கு அதுவே ஒரு சாதனைனா, அப்போ சாதனைன்னு என்னன்னு சொல்லுவீங்க? அதுக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். நான்லாம் ஒரு 100 கோடி சம்பளம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னு வைங்க, இன்னைக்கு இருக்கிற ரேட்டிங்கில் ஹைகோர்ட்டே அளற அளவுக்கு பொதுநல வழக்கு நம்மளோட சைடில் இருந்து இருந்திருக்கும் மக்கள் நல பணிகளுக்காக. ரெண்டாவது இன்னொரு விஷயம், குறைந்தது 50லேருந்து 100 கிராமம் சிவாஜி படத்தில் வர மாதிரி மாஸ் காமிச்சு வளர்ச்சியில் இருந்திருக்கும். Open fact. எங்களோட பேனாமுனை அதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பெட்டிஷன் மூலியமாக நிறைய சொல்யூஷன் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ வரைக்கும் விவசாயிகள் மானியம் அதுன்னு சொல்லுவாங்க, 6000 ரூபாய் மானியம் பெற்றுருக்காங்க. அந்த மாதிரி லோன் மாரட்டோரியம். இப்போது உங்களுக்கு அந்த கடனுக்கான புதிய சட்டம் என்னுடைய கடைசி தேர்தல் களத்தில் போட்ட ஒரு வாக்குறுதி. இப்போ கரண்ட்லேயும் கூட பெட்ரோல் டீசல் ப்ரைஸுக்காக ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். விரைவில் அது வந்து சர்ப்ரைஸாக நடக்கும். விலைவாசி வரி எதிர்த்து அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஜிஎஸ்டி வரியே வந்து கட் ஆஃப் பண்ணுறாங்க. அதனால கொஞ்சம் விலைவாசி கட்டுப்பாடாகும். இருப்பினும் தவெக தலைவர் வந்து சாதனைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மேடையில் வசனங்கள் பேசலாம், வசனங்கள் பலாயிரம் பேசலாம். ஆனால் ரியாலிட்டியில் ஒரு பேனா எடுத்து ஒரு மனு எழுதுறதுக்கு தகுதியான நபரா அப்படிங்கிறத மக்கள் சிந்திக்கணும். வசனங்கள் வேறு, அரசியல் வாழ்க்கைங்கிறது வேறு. எங்களை மாதிரி ஒரு சாதாரண அரசியல் தலைவர்கள்லாம் வந்து வளரவே கூடாதுங்கிறதுக்காக பெரிய பெரிய அரசியல் கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பீட் பிரேக்கர்.
இனியும் தேர்தல் களம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உள்ள தேர்தல் டைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள்னு இருக்குது. அதிகாரிகள் அந்த மனு தாக்கல் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் அல்டிமேட்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு எல்லாமே ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து பெரிய கட்சிகள் கொடுத்துரும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஒரு புதிய ஒரு வேட்பாளர் உள்ளே போயிருக்க யாராவது ஒரு அனுபவம் கேளுங்க. சார் நீங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது எப்படி இன்னல்களை அனுபவிச்சிருக்கீங்கன்னு. இதே ஒரு கமலஹாசன் தரப்பில் இப்போ மக்கள் நீதி மய்யம் நின்ன போது கேட்டு பாருங்க, ஒரு இன்னல் இருந்திருக்கு. இதே நாம் தமிழர் கட்சி கேட்டு பாருங்க, ஃபஸ்ட்டு பிகினிங் ஸ்டேஜில் அவங்களே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனாங்க மனு தாக்கல் பண்ணும்போது. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புங்கிறது வந்து அவங்க இறக்கக்கூடிய நபர்கள் வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷன் எல்லாமே அவங்களுக்கான ஃபேவரான விஷயங்கள் எல்லாமே அமையும். இதே நம்ம வந்து ஒரு ரியாலிட்டியில் எங்களுக்கு அந்த மாதிரி நடக்காது. நான் 2014 நிற்கும் போதெல்லாம் வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு திருப்பி அஃபிடவிட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் ஓடின காலமெல்லாம் இருக்குது. கடைசி நொடி வரைக்குமே த்ரில்லிங்காக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கேன். நான் என்ன சொல்கிறது, மக்கள் இன்னும் ஆடுகள் மாதிரி இருக்கிறது வேதனையின் உச்சம். ஒருத்தன் 1000 ரூபா கொடுத்தேன், இலவச பேருந்து கொடுத்தேன்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன கொள்கைன்னே தெரியாமல் ஒரு தலைமையில் நின்று பயங்கரமாக பேசக்கூடிய வரும்போதே கொள்கையோட அடிப்படையே என்னன்னு தெரியல, பேசிக்கான கொள்கை. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு அரசியலுக்குள்ளே வரோம், சுய அறிவோடு வரணும், சுய அறிவு சுய திட்டங்களோடு வரணும். பல பேர் பல ஆயிரம் கருத்துக்கள் சொன்னாலும் முதல் ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இருந்ததுன்னா அந்த தலைவருக்கான காப்பீடிக்காத திட்டம்னு சொல்கிறேன். நான் குறை சொல்லாத அரசியல்னு சொல்லி களத்துக்குள்ளே வந்தேன். அன்று குறை சொல்லாத அரசியலோட வலிமை என்னன்னு ரெண்டு பெரிய தலைவர்கள் அதை வந்து அந்த ஒரு கொள்கையை கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்க தேர்தல் காலத்தில். அதெல்லாம் பெருமையாக இருந்தது, ஃபேக்ட். ரெண்டாவது, மக்களுக்கான திட்டங்களை எப்படி அரசு திட்டங்களை நம்ம வழிவகை செய்வோம், நேரடி வருவாய் கொள்கை, மொழியோட மாநில மொழிகளோட வலிமையை எப்படி உயர்த்துறது, இதுக்கான எல்லா திட்டங்களையும் நேரடி களத்தில் நின்று அரசு பள்ளி மாணவர்களுடைய கல்வித்திறனை மேம்படுத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம முன் வச்சுருக்கோம். நேரடியாகவே சொல்லுவோம். இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் எவ்வளோ பிரச்சனை, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவ்வளோ பவர்ஃபுல்லான அண்ணாமலை அவரை நேரடியாக வச்சு கரெக்டாக அவரை வந்து அவர் செஞ்ச தவறை சுட்டி காமிச்சார். ஒரு தேசிய கட்சி, ஒரு சாதாரண சொன்ன கொஞ்சம் பவர் இருக்கும், ஏன்னா அனுபவம் இருக்குது, அரசியலில் களத்தில் எப்படி கையாளணுங்கிற விஷயங்கள் தெரியும். ஸோ அதனால் அனுபவம் மிக்க ஒரு அரசியல் தலைவராக நம்ம ஃபைட் பண்ணோம். இருப்பினும் அந்த ஃபைட் முடிஞ்சிருச்சுன்னு எல்லாம் நம்புகிறாங்க. இல்லை, அதுக்கான ப்ராசஸ் இன்னும் ஆனில் தான் இருக்குது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், சரி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் ஆரம்பித்த அந்த விஷயம் சட்டமன்ற தேர்தலில் விஸ்வரூபமாக நிற்கும். Let we see.
நிறையா பேசணும்னு இப்போ 19 நிமிஷம் பேசியாச்சு. பார்ப்போம். அரசியல் களம் ரொம்ப திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதல்வருக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அதை ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் நலன் பாதுகாக்கக்கூடிய நபராக என்னுடைய வேண்டுகோளை வச்சுக்கோங்க. ஆளுமையில் இருக்கிறது பெருசு இல்லை. அந்த ஆளுமையில் ஏன்னா ஒரு குடும்பத்தை ஹேண்டில் பண்ணுறதே கஷ்டம். தமிழ்நாடுங்கிற மிகப்பெரிய குடும்பத்தை ஹேண்டில் பண்ணுறீங்க. பட் அதில் கொஞ்சம் நேர்மை, பாதுகாப்பு, இது ரெண்டு விஷயத்தையும் உறுதி செய்யுங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள். ஏன்னா பணத்தை வைத்து மட்டும் வெற்றி பெற்றலாங்கிற விஷயத்தை தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. மக்களும் கையேந்தாமல் இருங்க, கௌரவமாக இருங்க. சும்மா நம்ம பேரில் மட்டும் தமிழர் தமிழர்னு வீரவசனம் பேசினா பத்தாது. தவறுனா தட்டி கேட்கறதுல தமிழன் முதலாளாக இருக்கணும். அதுன்னு சொல்லுவாங்க. நம்மளை திட்டாதவனை பார்த்து 1000 பேச்சு பேசுறதுக்கும் நம்ம முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எவனோ வாய் அசைக்கிறதுக்காக நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய, கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்கள், அந்த விஷயங்கள் தவறு என்றால் அதை நேரடியாக தட்டி கேட்கக்கூடியவராகத்தான் தமிழர்கள் இருக்க வேண்டும். இந்த இலவசங்களுக்கும் இலவச பேருந்துக்கும் 1000 ரூபாய்க்கும் தலையாற்ற பொம்மைகளாக இருக்கக்கூடாது. சிந்தியுங்க. ஒருத்தர்கிட்ட கை நீட்டி காசு வாங்கினா அவங்கக்கிட்ட பேசக்கூடிய, அவங்கள எதிர்த்து கேள்வி கொடுக்கக்கூடிய மாண்பு போயிடும், நம்மளோட தன்மானம் போயிடும். கொஞ்சம் அதை சிந்தியுங்க. உடலில் வலிமை இருக்குது, உழைப்பு இருக்குது, அப்புறம் என்ன தைரியமாக நின்று மீசையை முறுக்கிட்டு சொல்லுங்கள், தமிழன் என்று சொல்கிறா தலை நிமிர்ந்து நில்லடான்னு. சரிங்களா? வசனங்களாக இல்லை, வாழ்க்கையாக வாழ்ந்துக்காங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.